Welcome friends, Salem real வீடு சேனல். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, 1450 சதுரடியில் கார் பார்க்கிங்கோட பெரிய வீடு விலைக்கு வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா வெறும் 67 லட்சம் மட்டும் தான் சொல்லியிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா சீலநாயக்கன்பட்டியிலேருந்து கொண்டலாம்பட்டி வர வழியில் பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்குது. அற்புதமான ஒரு வீடு. நாங்கள் கார் பார்க்கிங்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்கு. எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடு. ஹால் பார்த்திங்கன்னா 16க்கு 20 ஹால், பெரிய ஹாலு. உங்களுக்கு ஃபால் சீலிங் பண்ணியிருக்குது. உங்களுக்கு அற்புதமான ஒரு வீடு, நல்ல ஒரு பெரிய வீடு. இன்றைக்கி இந்த பட்ஜெட்டில் கிடையாது. அற்புதமான ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் நாட்டு, மெயினாக பார்த்தீங்கன்னா 100% பியூர் நாட்டு செங்கல்ல பண்ணியிருக்கோம். இது கட்டின வீடியோவும் நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிச்சன், உங்களுக்கு கிச்சன் பெரிய கிச்சனு, லேப்ட் வச்சு உங்களுக்கு அருமையாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு வீடு. ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அகலம் பார்த்திங்கன்னா 16க்கு 20 பெரிய ஹால் இது. ஹால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 சோஃபா போடுற மாதிரி ஹாலு. ஃபால் சீலிங் கலரிங்காக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1400
இந்த பட்ஜெட்டில் வீடே கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்ம 67 லட்சம் தான் சொல்லியிருக்கிறோம். ஒன்று ரெண்டு குறைச்சே தரலாம். நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடு. இந்த ப்ரைஸ் கோட் பண்ணுறதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த ப்ரைஸில் இன்றைக்கி கொண்டலாம்பட்டி சரௌண்டிங்கில் எங்கேயுமே கிடையாது. 1450 சதுரடி நல்ல ஒரு அற்புதமாக பண்ணியிருக்கிறோம். ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். சுற்றியும் வர காலி இடம் இருக்குது. நமக்கு பார்த்திங்கன்னா மெயினாக பியூர் நாட்டு செங்கல்ல பண்ணியிருக்கோம். போர் வசதி இருக்குது, நல்ல தண்ணி வசதி கொண்டு இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு வாசல், தெற்கு வாசப்படி உங்களுக்கு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அற்புதமான ஒரு வீட்டை பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நல்ல ஒரு அற்புதமான வீடு, 1450 சதுரடி. இந்த ப்ரைஸு கிடையாது, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். Okay friends.